This video sponsored by buymote E-Shopping. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல ஆதியே துணை. செல்வத்தை ஈர்க்கும் உணர்வு நிலை பற்றி நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அல்லது பண செல்வத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான மனோபாவம் என்ன அமைப்பு இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்போ செல்வந்தர்களுடைய உணர்வு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக செல்வத்தை ஈர்க்கும் உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உடலை நாம் முழுமையாக இயக்கவே இல்லை. முழுமையாக இயக்குபவர்கள் ஞானிகள் மட்டுமே. நம் உடல் விமான மாதிரி பறக்கக்கூடியது. அப்படி இதை வந்து நம்ம ஒரு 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 ஃப்ளைட்டை கொண்டுட்டு வந்து ஒரு டிராக்டர் மாதிரி பயன்படுத்தினோம்னா அதை முட்டாள்தனம்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயம் அதை தெரிஞ்சு அதில் டெக்னாலஜி அதெல்லாம் தெரிஞ்சவங்க இது பறக்கும், ராக்கெட் வேகத்தில் கூட போகக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதுக்கான செயல்முறைகளை செயல்படுத்தி காமிக்கும்போது தான் அதனுடைய தன்மையை நம்ம உணர்வோம். அப்போ அது வந்து நம்ம தெரியாத வரைக்கும் நம்ம அது ஒரு கட்ட வண்டி மாதிரி கூட நம்ம பயன்படுத்திக்கிற ஒரு மனோபாவத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறதுனால இந்த அதாவது சம்பாதிப்பது, குடும்பத்தை இயக்குவது கட்ட வண்டி மாதிரி இந்த சமுதாயத்தில் இந்த விமானம் மாதிரி பறக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு நிறைய சம்பாரித்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது அந்தளவுக்கு லெவல் போகிறவங்கள தான் அது விமானத்தில் பறக்கிற மாதிரி, ராக்கெட்டில் போகிறது மாதிரியான பயணம் தான் ஞானிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 7 ஆதார சக்தி தான் கியர் மாதிரி, நம்மளோட கியர் பாக்ஸ் எப்படி நம்ம மாற்றி போடுறோமோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 ஆதார சக்தி மையங்கள். அதை இயக்கக்கூடிய சாவி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மனம்தான். அப்போ எண்ணங்கள் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போ நம்ம முன்னோர்கள். இப்போ வந்து நல்ல அட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்க இறைவனை நாம் வந்து நம்ம கண்டுக்கிறதே இல்லை அப்படிங்கிறத நாம் உணர்ந்துக்கணும். இப்போ நம்ம காரை நாம தான் ஓட்டணுமே ஒழிய கார் நம்மளை ஓட்டக்கூடாது. மனம்தான் எப்போதுமே நம்மளை ஓட்டுகிறது. நாம் வந்து நம்ம மனதை ஓட்டுறது கிடையாது. அப்போ நம்ம தான் மனதை ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலையை வச்சுக்கிறது தான் சிறந்த ஒரு மனோபாவத்தை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தேங்கிய எண்ணங்களை வந்து அப்பப்போ டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது சேர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது மேலும் மேலும் குப்பையாக்கி நம்மளுடைய உடல் அமைப்பையும் சரி மனதையும் சரி குப்பையாக மாற்றிவிடும். அப்போ மொபைல் ஃபோனை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மொபைல் ஃபோனை டெலிட் செய்யவே இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை அது ரிசீவ் பண்ண முடியாமல் வெளியிலே இருக்கும். ஆனால் வரும், ஆனால் நம்ம ஸ்டோரை நம்ம ஃபோனுக்குள்ளே வராது. அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நம்ம டெலீட் பண்ணலை அப்படின்னா நல்ல விஷயங்களை நம்மளால் கேட்டுக்கவோ அதை புரிந்து கொள்ளவோ இல்லை அல்லது செயல்படுத்தவோ நம்ம இயலாதவர்களாக மாறிவிடுவோம். அப்போ உள்ளே அதுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நுழையாமலே தடுக்கப்படும். இப்போ தியானம் அப்படிங்கிறது உள்ளிருப்பதை டெலீட் பண்ணுறது மாதிரியான விஷயந்தான் இந்த தியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை வந்து இந்த தேவையற்ற விஷயங்களை அது எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ எரேஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்கும். அதன் மூலியமாக நம்ம நிறைய நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நமக்குள்ளே நம்ம கிரகிச்சிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு குழந்தையாகத்தான் எல்லாத்தையுமே பார்க்கணுமே ஒழிய இது வந்து வேறு மாதிரி நம்மளுடைய இன்டலெக்சுவல் நாலேஜை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. ஏன் அப்படின்னா அதற்கு அப்பாற்பட்டது தான் இந்த இறைசக்தி. இறைசக்தியை வந்து நமக்கு அளவிடவே முடியாது. அது அளவற்ற ஒரு விஷயம். ஒரு அளவான ஒரு விஷயத்தோடு வச்சுக்கிட்டு இதுதான் பெருசு அப்படின்னு நம்ம ஒரு கணிப்புக்குள்ளே வருவது மிக மிக ஒரு சிற்றறிவையை குறிக்கக்கூடிய விஷயம். அப்போ அந்த பேரறிவோடு நம்மளை ஒப்பிடவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்துட்டு எது எப்படி நடக்குதோ அந்த இயல்பில் நம்ம ஏற்றுக்கொண்டு எப்போவுமே மனதை ஹாப்பியாக சந்தோஷமாக மன நிறைவுடன் வச்சுக்கிறக்கூடிய பக்குவம் நமக்கு வரும் பொழுது மட்டுமே நம்ம இந்த மன உணர்வுகளுக்குள்ளே வருவோம். நிறைய விஷயங்களை நம்மளால் கிரகிச்சிக்க முடியும். அதனால் இந்த மனோபாவத்தை நம்ம வளர்க்கிறதுக்காகத்தான் அனைத்து சம்பிரதாயங்களையும் இந்த பூஜை முறைகளையும் அந்த மாதிரி இறைத்தன்மையை பற்றி புரிந்து கொள்ளுதல் போன்ற விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நம்ம மனம் வந்து அமைதி பெறும். மனம் வந்து வேலை செஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த விஷயத்தையுமே கிரகிக்கக்கூடிய பவர் இருக்காது. அப்போ மனதை நிறுத்தி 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 நம்ம பழகும் பொழுது தான் இதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நம்மளால் உணர முடியும். அதனால தான் பார்த்திங்கன்னா அறிஞர்கள் வெளியே பல விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கிறாங்க. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அப்படிலாம் பார்த்திங்கன்னா அறிஞர்கள் வெளியே உருவாக்குறாங்க. ஆனால் ஞானிகள் உள்ளேயே அதை உணர்கிறார்கள். அதனால தான் நம்ம சொல்கிறாங்க, அதாவது 10,000 வருடங்களுக்கு முன்பு நம்ம ஞானிகள் சொன்னதை இன்றைய கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி படம் வந்து அது பிடித்து காமிக்குது, இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மனம் அப்படிங்கிற இந்த ஐம்புலன்கள் மூலமாக இயங்குகிறது. முதலில் கண் பார்க்கும், இரண்டாவது ஸ்டாச்சுங்கிற சக்தி மையம். அதை வந்து இந்த கண் அப்படிங்கிறது ஒரு கேமரா மாதிரி தான், அது வந்து பார்க்கறது இல்லை. இந்த ஸ்டாச்சு அப்படிங்கிற இந்த சக்தி மையம்தான் இது வந்து பார்வையை பார்க்க வைக்குது. மூன்றாவது அது நினைவு பெட்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது வந்து சித்தம். சித்தம் அப்படிங்கிறது ஒரு அறிவு. அப்போ இது வந்து இது எந்த பொருள், இது இந்த பொருள் தானா அப்படின்னு யூகித்து நிரூபணம் பண்ணக்கூடியதுக்கு பேர் சித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இத்தனையும் சேர்ந்தால் தான் நம்ம ஒரு பார்வையாகவே பார்க்க முடியும். அதிலே பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும் பொழுது அதிலே மூன்று விகாரங்கள் இருக்கும். அதாவது அகங்காரம், ஈகோ, ஆணவம். இதுதான் நம்மளுக்கு வந்து அதிகமாக வேலை செஞ்சிட்டே இருக்குது. அப்போ ப்ரெசண்ட்டில் ப்ரெசண்ட்டில் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் மாற்றத்தை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். அகங்காரத்தில் இருந்தோம் அப்படின்னா எந்த மாற்றத்தையும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அகங்காரத்தில் முடிவெடுக்கக்கூடிய அனைத்துமே சாதகமாக அமையாது. பல பல விஷயங்கள் அதில் பாதகமாக மட்டுமே அமையும். ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு படி கீழ்தான் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு தவறான முடிவெடுப்போம். ஆனால் வரவேற்றல் என்பது ஒரு படி மேலே, நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைக்கணும். பொதுவாக அனுபூதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை அனுபவம் ஆச்சு ஒரு விஷயத்தில் அப்படின்னா அது திரும்ப அதை வந்து திரும்ப திரும்ப நம்ம அதை இதுதான் இது இப்படி அனுபவமாகவே வச்சிட்ருக்கக்கூடியது. ஒரு தடவை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னா அந்த செயலை மறுபடியும் செய்யாமல் இருப்பது தான் அனுபூதி. இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்தல். அது ரொம்ப ரொம்ப நம்ம மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ நெருப்பை தொட்டு பார்த்தால் சுடும். அவ சுடும்னு ஒரு தடவை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதோடு விட்டுறணும். இது தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஆமாம் இந்த நெருப்பும் சுடுது, இந்த நெருப்பும் சுடுது அப்படின்னு ஒவ்வொரு டைமும் நம்ம தொட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அனுபவம் மட்டுமே மிச்சமாகும், அனுபூதி என்பது கிடைக்காது. அந்த அனுபூதியின் மூலமாகத்தான் நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் உணர முடியும். அனுபூதி தான் அளவற்றது, எந்த வரையறுக்கும் உட்படாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த அனுபூதி மூலியமாகத்தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது புலம்புவது இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம கர்ம வினைப்படி தான் அனைத்தும் நடக்கும். அனுபூதி ஆகணும் அப்படின்னா இந்த 7 சக்கரங்களையும் நம்ம வந்து நன்றாக இயக்க தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த அனுபூதி அப்படிங்கிறது நமக்கு கைகூடும். அப்போ இந்த 7 சக்தி மையங்களும் சரியாக இயங்குவதற்கான மனோபாவம் அப்படிங்கிறது எப்போவுமே ஹாப்பியாக, சந்தோஷமாக, எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவத்தை நம்ம வளர்த்து கொண்டே வரும்பொழுது தான் நம்ம பணத்தாலையும் ஈர்க்க முடியும், உடல் ஆரோக்கியத்தையும் ஈர்க்க முடியும், நல்ல உறவுகள் எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மனோபாவத்தை வளர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு பொருளை இதை பார்த்தோன்னே இதில் வந்து இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ரிசல்ட்டு நோக்கி போயிடுவோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. பிரபஞ்சத்தில் அப்படி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பலன் கிடைக்காது. நம்ம வேலை செய்கிறதனோட அர்த்தம் என்னென்னா, அதாவது ஒரு மாங்கொட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை பல லட்சம் மாமரங்கள் அதில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த நம்ம ரிசல்ட்டை பல லட்சம் மாமரம் அதில் இருக்குது அப்படிங்கிறத ரிசல்ட்டை பார்க்காம, பழம் நம்ம பல லட்சம் பழங்கள் இருக்குது அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டை பார்க்காம ப்ராசஸை மட்டுமே பார்க்கணும். ப்ராசஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு கொட்டையை போட்டு அதுக்கான அந்த சரியான இடத்துல போட்டு அதுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து கொண்டு வருவது, அந்த மாதிரி அதுக்கான அந்த ப்ராசஸ் நடக்கும் வரை அதுக்காக உழைப்பது, அதுக்காக நம்மளை அர்ப்பணிப்பது போன்ற இறை உணர்வு நிலையில் நம்ம இருக்கும் பொழுது தான் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து இறைவனிடம் வந்து எப்போவுமே நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. நோ கம்பேரிசன், அதாவது உள்வாங்கி கொள்ளணுமே ஒழிய நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. தாவரத்திற்கு ஓர் அறிவு, அது மலர்கிறது. நமக்கு எத்தனை அறிவு? 6 அறிவு இருக்குது. ஆனால் நம்மளால் நம்மளை நாமே மலர்த்தி கொள்ள முடியாத ஒரு மனோபாவத்தில் தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொண்டு நம்மளை நாமே செதுக்கி கொள்ளும் பொழுது நமக்கு எது நடந்தாலும் அது நம்ம கர்ம வினையின் பிரதிபலிப்பு அப்படின்னு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனோபாவம் அப்படிங்கிறது மாறும். மாறும் பொழுது தான் நம்ம வந்து ப்ரெசன்ஸில் இருப்போம். ப்ரெசன்ஸில் இருக்கும் பொழுது தான் எப்போவுமே மனம் அமைதியான ஒரு சந்தோஷமான மனோபாவம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு மனோபாவம் இருக்கும் பொழுது தான் நம்ம எல்லா விஷயத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். செல்வத்தையாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், எந்த விஷயத்தையுமே நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு அட்ராக்ஷன் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா இந்த மனோபாவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வழியில் நம்ம பயணித்தோம் அப்படின்னா சிறந்ததொரு வாழ்க்கை வாழ முடியும். நன்றி.